நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த இடம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா நல்ல தண்ணி ஸ்பாட்டு. எங்கள் ஏரியாவில் நல்ல தண்ணி ரொம்ப கம்மி நண்பா, அதனால் சொல்லலை, வேறு எதுவும் கிடையாது, தப்பாக நினச்சிக்கிடாதீங்க சரிங்களா. கடல் ஏரியாவை கேளுங்க, நான் எந்த ஏரியானாலும் சொல்லுவேன். இது வந்து ஒரு சில இடம் இந்த குத்தகைக்கு பார்த்துக்கோங்க. இது ஒரு அண்ணன்ட்ட கேட்டுட்டு என்ன தூண்டிக்கு போட்டு பிடிச்சிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கறிக்கு பிடிச்சிக்கலாம் தம்பி அப்படின்னாங்க. அதனால தான் அந்த வீடியோ போடுறேன், அதனால தான் இடத்த மென்ஷன் பண்ணல சரிங்களா, தப்பாக நினச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம முள் கட்டுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இந்த முள் கட்டுறதை நான் காட்ட போகிறேன். இப்போ கட்டியிருக்கோமா, இன்னும் ஒரு முள் கட்டுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சுற்று இப்படி சுற்றி இப்படி பிடிச்சிருக்கோம். இந்த இதையும் இதையும் தான் சுற்ற போகிறோம். கீழே ஒரு லேயர் தனியாக நிற்கும். இது நகை இல்லைன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், காட்டுறேன், முயற்சி பண்ணுறேன். இதை விரிக்கமாக கீழே ஒரு லேயர் இருக்குது பாருங்கள், தெரியுதா அதில்? அந்த கீழ் லேயரை இப்படி மேலே எடுக்கணும். எடுத்து இந்த லேயரை இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்துட்டு இந்த லேயரை பல்லு டெய்லியாக கடிச்சிக்கணும். இழுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு நாட்டு விழும். தெரியுதுங்களா? உங்களுக்கு நாட்டு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். நாட்டு தெரியுதுங்களா? நாட்டு விழுந்துருச்சா? ஓகே, தெரிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த முள்ளை கட்ட போகிறோம். இது வந்து ஒயிட் கலர் முள், இதில் ஹோல்ஸ் இருக்காது, இதில் ஹோல்ஸ் இருக்கும். இதுலேயுமே நான் ஹோல்ஸில் கட்டலை, ஓப்பனாக சொல்லணும்னா நான் இந்த மாதிரி தான் கட்டு போட்டிருக்கேன். இதே கட்டை நான் இதில் கட்டி காட்டுறேன். இப்படி மடித்து பிடிக்க போகிறோம். மடித்து தான் பிடிச்சிருக்கேன். இந்த முள் மேலே இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த கட்டை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை இப்படி சுற்றுறோம். இப்படி சுற்றும்போது நம்ம ஏன் கையை பார்த்து சுற்றணும், இங்கிட்டு சுற்றணும், இப்படியே சுற்றிட்டே வரணும். கொஞ்சம் ஒரு 4-5 சுற்றி சுற்றினாலே போதும். நம்ம நரம்பு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நல்லா கூட சுற்றிட்டேன். சுற்றிட்டு இந்த இடத்துல ஒரு இது நிற்கி பாருங்கள், நான் மடித்து வச்ச இடம். அந்த மடித்து வச்ச இடத்துக்குள்ளே இதை உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டு இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா, அப்படி இதை இழுத்தோம் அப்படின்னா இதில் நாட்டு விழுந்துடும். அப்படி கடிச்சிட்டு ஒரு இழு, தரமான கட்டாக இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு தெரியும், ஒரு சில நண்பர் புதுசாக ஆரம்பிக்கிற நண்பர்களுக்கு தெரியாது, அதனால தான் காட்டுறேன். பார்த்தீங்களா டபுள் முள் எப்படி இருக்கு தெரியுதுங்களா? இவ்வளோதான் விஷயம். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது கூட இணைக்க போகிறோம். இதில் இப்படி இணைச்சிட வேண்டியது, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய கம்ப சுற்றுற வேலைலாம் கிடையாது. நான் இருக்கேன் உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு. 2 3 4 5 என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுதுல்ல. உள்ளே விட்டு அப்படியே எடுத்த இடத்துல இந்த இடத்துல கேப் இருக்கும். இந்த இடத்துல இந்த கேப்பில் உள்ள விட்டு அவ்வளோதான், சம்முன்னு விழுந்துடும் நாட்டு.
எப்படி பக்காவா? அவ்வளோதான். இன்னும் மிதவை கட்டி உள்ளே போட்டுற வேண்டியதான். மீன் பிடிக்கிற பாத்திரம். இப்போ நம்ம தலை வந்து மைதா மாவு தான் பிணைய போகிறாங்க. வெறும் மைதா தான். இதை பாருங்க, மைதா சதக்கு போடுங்க தோட்டி கழிச்சு கிழிச்சு தட்டிட்டாரு. அதனால தான் இன்னும் கொஞ்சம் தட்டிக்கங்க. நம்ம கொஞ்சம் விரைச்சி உள்ளே போடணும்ல. ஆ ரைட்.
ஆமாம், கொஞ்சம் இருக்குது.
ம்,
சப்போஸ் தண்ணி கூட கொஞ்சம் அதிகமாயிட்டுனா தெளிக்கிறது வேணும்.
தெளிக்க வேணும். ஆமாம், ஏன்னா அந்த மாதிரி வேலைகள் தலை பார்ப்பார்.
ம் ம்
சடக்குன்னு தலையில் ஊற்றிடுவார். அந்த மாதிரி சம்பவத்துக்காக.
போச்சே போச்சே, வடிவேல் மாதிரி கத்த வேண்டியது.
ஆமாம், அந்த மாதிரி ஆயிரும். வெறும் தண்ணி மைதா, அவ்வளோதான். இதை பிணைஞ்சிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நாங்கள் சொன்ன சம்பவம் ஆயிருக்கா, இலக்கமாயிட்டா. இன்னும் கொஞ்சம் மைதா மாவை தட்டி இன்னும் அது கூட மிக்ஸ் பண்ணுவார் அந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும். இந்த பாருங்க, ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துட்டார். அதை வந்து கொஞ்சம் நைஸ் ஆக்குறதுக்காக அப்படி பண்ணிடுறாரு. கொஞ்சம் பாட்டுங்க, பார்த்தீங்களா? பரோட்டா மாவு பண்ணிடுறது தான். அவர் பரோட்டா மாஸ்டர் தான். நம்ம அதை பிணைஞ்சு முடிச்சுட்டு நம்ம அதை தூண்டி போட்ட வேண்டியது. நம்ம தூண்டி போடுறதை பார்ப்போம், சரிங்களா? ஓகே. ஏதோ யானைக்கு உருண்டை கொடுத்த மாதிரி இருக்கு, யானைக்கு கவலம் கொடுத்த மாதிரி இருக்கு.
கவலை, யானைக்கு வாயில கொடுக்குற கவலை மாதிரி இருக்கு.
ஆமாம் நண்பா, நம்ம முரட்டு மீன் பிடிச்சிட்டோம். இந்த பாருங்க, என்ன வாழை வெளியே தலை எந்த முள்ளு அடிச்சிருக்கானே தெரியல.
இப்படிதான் சுத்துது.
தலை
எந்த முள்ளு
ஐயோ ஐயால
தூக்கிடலாமா?
பக்கத்துல போய் ஏழை இல்ல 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 பக்கத்துல போய் ஆடு ஒடிச்சிடாதுல.
பார்த்து என்ன செல்லா ஓடுது, ஓடு ஓடு, உள்ள ஓடுது.
ஐயோ அம்மா, மான்ஸ்டர். ஐயோ பாருங்க, ஏ அம்மாடி, எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு.
அப்பா, மயில் விரல்,
நண்பா பாருங்க,
மயில் விரல். ஐயோ, அத்திம்பேல் மாட்டின்டார்.
சரியான பீசுங்க. வாடா,
பட்டுன்னு விழுந்துட்டு.
எவ்வளவு பெருசு பத்தீங்களா? அதுல
அம்மா, நீ தூக்கி காட்டினாதான் சைஸ் தெரியும்.
சரியான சைஸ்ல இல்ல,
எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 4 கிலோ நெருக்கி வரும். அதுல
அம்மா,
3.5 அந்த மாதிரி வரும். செம்ம பீஸ்.
உங்களுக்கு பாதி இருக்கு.
நம்ம சிலேபி பிடிக்க வந்தா இது மாட்டுது.
சரி.
ரைட்டு, இதை எடுத்து தூரம் போட்டு கிளம்ப வேண்டியதான்.
ம் ம்
அடுத்த நாள் கண்டினியூ பண்ணுறேன்.
ம்.
இன்னைக்கு மீன் அடிக்கலை, சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்த நாள் வந்து இதுக்கு பர்ஃபெக்ஷனாக வந்து வேறு மீன் பிடிக்க முயற்சி பண்ணுறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி அடிச்சதை சொல்கிறேன்.
இதுக்கு மட்டும் தான் ரெண்டு விட்டாச்சு. ஏதோ ஃபாலோ பண்ணா
அடிப்பான் அடிப்பான், எங்கே போயிட போகிறான்?
அவன் போட்டுகிட்டே இருப்பான் அந்த இடத்துல.
கடி ஓடிக்கிட்டே தான் இருந்து கடி. என்னடா இது, கவிட்டு கவிட்டு ஓடிடுறான். நானும் ஒருத்தன் தூக்கிடுவான், லைவ் ஷாட் எடுத்துடலான்னு பார்த்தா என்ன சுத்து ராஜா சுத்து.
இந்த பாருங்க,
அந்த அடிச்சிட்டானா? ஏ கண்டினியூஸ் ஓடிட்டு தான்.
ஓடுது,
அட சண்டோ, ஐயோ என்னன்னு தட்டிட்டா?
தட்டிட்டு இதே தான் நடக்கும் நண்பா. இதில் ஒரே ஒரு சின்ன கருத்து என்னென்னா, நான் 3 மீன் விட்டுட்டேன். பிராவை வாங்கும்போது பார்த்து கவனமாக வாங்குங்க. இந்த பிராவை ஒரு மண்ணுக்கு ஆகலை. எதனால் சொல்கிறேன்னா, யாரையும் தாழ்த்தி பேசலை. ரப்பர் ரொம்ப ஹார்டாக இருக்குது, நைஸாலாம் இல்லை. இதுலேயே நான் பிராவை வாங்கியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். மஞ்சள் கலர் யூஸ் பண்ணேன். செம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படி துருட்டம்னு அந்த நம்ம துணி மாதிரி இருக்கும். நைஸாக பிசுக்கு பிசுக்குன்னு போயிடும். இது இந்த இதனால் மிஸ் ஆயிடுது. அந்த பதம் இல்லை, கொஞ்சம் ஹார்டாக தெரியுது. அதனால் ஊக்க ப்ரெஷ் பெரிய அளவில் இல்லை. 3 மீன் விட்டுருக்கேன். இது ஸ்ட்ரைக்கு தான் தெரிஞ்சுதா?
ஆமாம்
இதுதான் காட்டியிருக்காங்க. 3 மீன் ஸ்ட்ரைக்கே காட்ட முடியல. போட்டுகிட்டே இருப்பேன், டக்குன்னு அடிக்கும், கொஞ்சம் தூரம் வரும் போயிடும். இது என்ன ஆகுதுன்னா, இப்போ மீன் சின்ன மீன் பரிசு கிடைச்சா பிரச்சனை இல்லை. சின்னது கடிக்கும்போது இந்த ரப்பரை ஃபுல்லாக புஷ் பண்ணாது, லைட்டாக ஊக்கப்பாய் வரும். இதே நைஸாக சீலை துணி மாதிரி இருந்துச்சு, புஷ்குன்னு உள்ளே போயிடும். ஊக்கப் நல்லா விழும் அடி. சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் உலகிட்டு இருக்கான். ஒன்றாவது பிடிக்காம விடக்கூடாது. இதில்
பிடிப்பீங்கண்ணே. எங்கே வேற போகுது?
அடிச்சு விட்டாச்சு.
ஷே, நான் தூக்கிட்டே நினைத்தானே. வரும் வரும், எங்கே வேற போகிறான்? ஆ ஆ உழக்குது உழக்குது.
சைஸாக பிடிச்சான்னா கரை வந்துடுவான்.
பொடுசாக இருக்கும் நானே,
ம், கன்ஃபார்ம் பொடிச்சு தான்.
பொடுசு தான்.
அது எந்த ஒரு மாட்டு கருத்தும் கிடையாது. இந்த பாருங்க,
ஏய் இரு, என்ன பார்த்தீங்களா? அப்படிதான் அப்படிதான், பார்த்து பார்த்து பார்த்து.
அப்படிதான் நானும் வந்தேன். வா, வரப்பு குட்டி குட்டி வரப்பா இருக்கு, பெரிய வரப்பு இல்லை.
செவ
அங்கே பாருங்க, வயல் நிலம் எப்படி இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. சேறு சகதியோட விரால் மீன் பிடிக்க வந்து விட்டோம். சூப்பர். நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம்.
வாங்கண்ணே வாங்கண்ணே. ஒரு வழியா எங்கள் அண்ணன் ஜாயிச்சிட்டாரா? வாணா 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 வாணா. அடர்ந்த காடுகளுக்கு நடுவில்.
மீனுக்கு தட்டிட்டு போயிடும், நம்ம நேரம் சரியில்லை,
அதான் அதான் நீங்கள் கரைக்கு வந்துருங்க.
தண்ணியாக இருக்கு.
சி, இந்த புழுக்கையை பிடிக்கிறதுக்கு தான்.
எப்பா விரால் மீனை நானே ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கணுன்பா. ஓ my God, அவ்வளோ குத்துது பார்த்தீங்களா?
வாங்கண்ணே வாங்கண்ணே, தூக்கி போடுங்கண்ணே.
அப்பா இனிமே மீன் நமக்கு தான்.
அப்பா
நம்ம சேஃப்டியான இடத்துக்கு வந்துட்டோம்.
அத்திம்பேல் மாட்டின்டார்.
பெருசெல்லாம் விட்டுட்டு முடுகோன்னு பிள்ளைக்காக பிடிச்சிருக்கு. எனக்கு அதுவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. சரி, இதே மாதிரியே ஒரு 2-3 பிடிச்சோம்னா வீட்டுக்கு கறிக்காத ஆகும். இப்போ நிலமை அப்படி ஆகிப்போச்சு. பூக்க பாட்டியை பாருங்க,
வலுவை ஏறிட்டு அத்திம்பேல் சாகலை, தூங்குறார்.
விடு.
ஆ தூக்கி போடுங்க அத்திம்பேல். ஆ போடு.
எப்படி வரான் பார்த்தீங்களா? ஒரு ஆமாம், ஒரு வழியாக சாதித்து விட்டோம்.
இவன் தான் ஸ்னேக் பாபு மாதிரி போயிட்டுருக்கான்.
சரி, அடுத்து ஏதாவது அடிக்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த ஸ்பாட்டில் வந்து நம்ம விரால் மீன் ட்ரை பண்ணோம். ஒன்றும் சொல்லலையே, ஒன்றுமே சொல்லலையே. நாங்கள் ஒரே ஒரு தேலி பிடிச்சோம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு விரால் பிடிச்சிருக்கோம். தேலியெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டோம். காட்டுங்க
ஏழையை ரிலீஸ் பண்ணியாச்சு.
தேலி காட்டல, அவர் விரால் தான் காட்டுறாரு. அப்படி என்ன விரால்டா பிடிச்சிங்க அப்படின்னா அந்த சின்ன குட்டி தாங்க.
7 கிலோ தான்.
இந்த பாருங்க, போட்டு
வழக்கம் போல் பிடிக்கிறேன், வழக்கம் போல் பிடிக்கிற 7 கிலோ.
பைய பறந்து போக போகுது. 7 கிலோ.
7 கிலோ இதெல்லாம் பெரிய பாவத்தில் தான் வந்து சேரணும். இந்த பாங்குஞ்சை பிடிக்கிறதுக்கு.
தல இது பொரியல் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்து வந்து வேறையே, என்ன செய்ய.
ம் நேற்று அடித்ததுக்கு 2 நாள் படம் எடுத்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இது 2 நாள் படம் எடுத்திருக்கோம்.
அதை சொல்லுங்க. 8 மீன், 8 மீன் மிஸ்ஸு.
ஆமாம், பிராவோவில் மிஸ் பண்ணிட்டுறோம். இன்னைக்கு கொண்டு வந்த தவளையில் கேட்சப் ஆகுது, ஆனால் மீன் கடிக்கலையே, என்ன செய்யறது. சரி, அவ்வளோதான் தலையெழுத்து. அதனால் நீங்கள் நாங்கள் ஆமாம், இது எதனால் உங்களுக்கு தகவல் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, தண்ணி அதிகமாக ஏறி இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் ட்ரை பண்ணுறதே வேஸ்ட்டு.
இன்னைக்கு தான் அடிக்கணும்னு முட்டாய் கட்டி ஏமாற்றி கூப்பிட்டு வந்தாங்க. இதுக்கு தான்
நான் தண்ணி ஏறிடுச்சுன்னா சின்ன சின்ன குள்ளக்கண்டையிலேருந்து எல்லாமே அதிகமாக இருக்கும். அவனுக்கு தேவையான இறைய எல்லாமே உள்ளே கிடச்சிரும். நம்ம தவளையை தொட்டு கூட பார்க்க மாட்டேன் நண்பா, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ நாங்கள் மொக்கம் வாங்கினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் முள் கட்டினது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.